IPRC 360 channel நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். கணவன் மனைவி விரிந்து பரவும் உறவு, பகுதி 9. உள்ளங்களை இணைக்கும் சாவி. உள்ளங்களை இணைக்கும் சாவி. குடும்ப வாழ்க்கையின் சுவையை அறியாதோர் மோகம் 30 ஆசை 60 என்பர். இது மாதிரியான வாக்கியங்களை மனதில் போட்டுக்கொண்டு திருமணமாகி 2-3 மாதங்கள் ஆகிவிட்டால் எல்லாம் முடிந்துவிட்டதாக எண்ணாதீர். உங்கள் துணையுடன் மோகம் முப்பொழுதுமாய் ஆசை அன்றாடமுமாய் வைத்துக் கொள்ளுங்கள். திருமணம் ஆன புதிதில் எவ்வாறு அன்பாகவும் நெருக்கமாகவும் இருந்தீரோ அவ்வாறே எப்போதும் இருங்கள். இறை வரம்புகளுக்கு உட்பட்டு செய்வதை விரும்பிச் செய்யுங்கள். உங்கள் துணையுடன் தாம்பத்தியம் என்பது குடும்ப வாழ்க்கையின் சாவி. எக்காரணம் கொண்டும் அதை தொலைத்து விடாதீர். தாம்பத்தியம் இரண்டு உள்ளங்களை இணைத்திடும் அழகிய சங்கிலி. உணர்வுகளை பகிர்ந்து கொள்வது போல ரகசிய ஆசைகளையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் துணையிடம் உங்கள் எண்ணங்களை வெளிப்படையாகச் சொல்லுங்கள். உங்கள் துணையின் எண்ணங்களையும் கண்டறியுங்கள். உங்கள் துணையிடம் தவிர ரகசிய சிநேகிதம் உங்களுக்கு எங்குமே கிடைக்காது. ஆணுக்கு தன் துணையிடம் சில ஆசைகளும் பெண்ணுக்கு தன் துணையிடம் சில ஆசைகளும் எதிர்பார்ப்புகள் கனவுகள் இருப்பது இயல்பு. நீங்களாகவே தேவையற்ற கட்டுப்பாடுகளை போட்டுக்கொள்ளாதீர். மனம் விட்டு பேசுங்கள். விருப்பங்களை வெளிக்காட்டுங்கள். செயல்பாடுகளில் வெறுப்பு காட்டாமல் செய்வதை விரும்பிச் செய்யுங்கள். உள்ளம் மகிழ்ச்சியில் துள்ளும். உங்கள் துணையிடம் உங்கள் இதயம் சொல்ல நினைக்கும் ஆசைகளை உங்கள் இதழ்கள் மறைத்துவிட்டால் உங்கள் இல்லறம் தோற்றுவிடும். உங்கள் இதழ்கள் அசைய ஆரம்பித்து விட்டால் இல்லறம் இனிக்கும். மௌனம் சம்மதம் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் பேசுவதை விட மௌனத்திற்கு 1000 அர்த்தம் கொடுக்கும் உலகம் இது. எனவே பேச வேண்டியதை நியாயமாக, நிதானமாக, தெளிவாக, நேரடியாக பேசிவிடுங்கள். இது உங்கள் எதிர்பார்ப்பை நிறைவேற்றும். தவறான புரிதலுக்கு முற்றுப்புள்ளியிடும். இறைவன் கூறுகிறான், உங்களின் மனைவியர் உங்களின் விளைநிலங்கள். எனவே உங்கள் விருப்பப்படி உங்கள் விளைநிலங்களுக்குச் செல்லுங்கள். திருக்குர்ஆன் அத்தியாயம் 2 வசனம் 223.
கணவன் மனைவி இருவரும் தங்கள் உணர்வுகளையும் இல்லற ரகசிய ஆசைகளையும் பகிர்ந்து கொள்ளுவதில் தாராளமாய் இருக்க வேண்டும் என்பதுதான் இவ்வாறு இலக்கிய நயமாக கூறப்பட்டுள்ளது. அன்புக்காக நீங்கள் தேடிய உறவுதான் உங்கள் துணை. பின்னர் உங்கள் அன்பு ஏன் இடம்பெயர வேண்டும்? என் துணை என்னுடன் அன்பா இல்லை என நீங்கள் ஏன் நினைக்கிறீர்? கடலுக்கு நிலவை பிடிக்காமல் போய்விடுமா என்ன? அதற்கு பிடிக்கவில்லை என்றால் ஆயிரம் ஆயிரம் அலைக்கைகளை நீட்டி முழுமதியை தாவி பிடிப்பதற்கு தவிப்பதேன்? வானத்திற்கு பூமியை பிடிக்காமல் போய்விடுமா என்ன? அதற்கு பிடிக்கவில்லை என்றால் இரவெல்லாம் ஆயிரம் ஆயிரம் விண்மீன்களால் கண்ணிமைக்காமல் பூமியை உற்று பார்த்து கொண்டே இருப்பதேன்? மேகத்திற்கு மின்னலை பிடிக்காமல் போய்விடுமா என்ன? அப்படி பிடிக்கவில்லை என்றால் தன்னை பிளந்து கொண்டு மெகாவாட் கணக்கில் பாய்ந்தோடும் மின்னலை இறுகத் தழுவி மார்போடு அணைத்துக் கொள்வதேன்? உங்கள் துணையை உங்களுக்கு எப்படி பிடிக்காமல் போகும்? உங்கள் துணைக்கு உங்களை எப்படி பிடிக்காமல் போகும்? உங்கள் துணையின் கரடுமுரடான செயல்களையும் குறைகளையும் புறந்தள்ளுங்கள். உங்கள் துணையிடம் வெளிப்படும் அன்பை மட்டும் பாருங்கள். அந்த அன்பினால் உங்கள் துணையை இதயத்தோடு இறுக்கிக் கொள்ளுங்கள். காலம் கனிய கனிய உங்கள் துணையும் கனியும் நேரம் வரும். கனிந்துவிட்டால் தித்திப்பை தவிர வேறு என்ன இருக்க முடியும்? பனித்துளி பார்ப்பதற்கு மிக மிகச் சிறியதுதான். ஆனால் சூரியனையே அது தனக்குள் வைத்துக் கொள்கிறது அல்லவா? அதன் அன்பில் நெகிழ்ந்த சூரியன் சும்மாவா இருக்கிறது? தன் வெப்பத்தால் அதை இலக்கி தன்னுள் ஆக்கிக் கொள்கிறது அல்லவா? பனித்துளிக்கும் சூரியனுக்கும் உள்ள இந்த அன்பு பரிமாற்றம் தினமும் நடந்து கொண்டுதானே இருக்கிறது. உங்கள் துணையுடன் அன்பிலும் இதயத்தை இணைப்பதிலும் இடைவிடாது போட்டி போடுங்கள். இறைவன் கூறுகிறான், முஹம்மத் இறைவனின் தூதர். அவருடன் இருப்பவர்கள் இறை மறுப்பாளர்களிடம் கண்டிப்பானவர்கள், தங்களுக்கிடையே அன்பு மிக்கவர்கள், குனிந்தவர்களாகவும் சிரம் பணிந்தவர்களாகவும் அல்லாஹ்விடமிருந்து அருளையும் பொருத்தத்தையும் விரும்பி வேண்டுபவர்களாகவும் அவர்களை நீர் காண்பீர். திருக்குர்ஆன் அத்தியாயம் 48 வசனம் 29. இவற்றிற்கு தாழிடுங்கள், இவற்றிற்கு தாழிடுங்கள். கோபம், எரிச்சல், பழிவாங்குதல், குரோதம், விரோதம் போன்ற ஷைத்தானிய சிந்தனை படுக்கையறைக்குள் கண்டிப்பாக வரக்கூடாது. உங்கள் மனதை காயப்படுத்தியவர் காயப்பட்டே ஆக வேண்டும் என நீங்கள் விரும்புவது உங்களின் பக்குவமின்மையாகும். அதிலும் உங்கள் துணைக்கே நீங்கள் இவ்வாறு விரும்புவது மனித தன்மையற்ற நிலையாகும். இதில் மிக கவனமாயிருங்கள்.
கதவை தாளிடுவதற்கு முன்பே இவற்றிற்கு தாளிடுங்கள். இதற்கு ஒரு சரியான வழி என்ன என்பது தெரியுமா? தூங்குவதற்கு முன் ஒலு செய்து கொள்ளுங்கள். இதனால் மன அமைதியும் உடலில் புத்துணர்வும் ஏற்படும். பராவு இப்னு ஆசிஃப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார், நீ உன்னுடைய படுக்கைக்கு செல்லும் போது தொழுகைக்கு செய்வது போல் உலு செய்து கொள். பின்னர் உம் வலக்கை பக்கமாக சாய்ந்து படுத்துக்கொள். பின்னர் அல்லாஹும்ம அஸ்லம்து வஜ்ஹி இலைக்க வ ஃபவ்வல்து அம்ரி இலைக்க வ அல்ஜஅது லஹ்ரி இலைக்க ரஹ்பத்தன் வ ரஹ்பத்தன் இலைக்க லா மல்ஜஅ வலா மன்ஜஅ மின்க இல்லா இலைக்க அல்லாஹும்ம ஆமன்து பிகிதாபிக அல்லதி அன்ஸல்த வ நபியிக அல்லதி அர்சல்த. யா அல்லாஹ், நான் என் முகத்தை உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன். என்னுடைய காரியங்களை உன்னிடம் விட்டுவிட்டேன். என் முதுகை உன் பக்கமாக சாய்த்து விட்டேன். உன்னுடைய ஆதரவை எதிர்பார்த்தவனாகவும் உன்னை பயந்தவனாகவும் நான் இதை செய்கிறேன். உன்னை விட்டு தப்பிச் செல்லவும் உன்னை விட்டு ஒதுங்கிவிடவும் உன் பக்கமே தவிர வேறு இடமில்லை. யா அல்லாஹ், நீ இறக்கிய உன் வேதத்தை நான் நம்பினேன், நீ அனுப்பிய உன் நபியையும் நம்பினேன் என பிரார்த்தித்துக்கொள். அந்த இரவில் நீ இறந்துவிட்டால் நீ தூய்மையானவனாய் ஆகிவிடுகிறாய். இப்பிரார்த்தனையை இரவின் உன் கடைசி பேச்சாக ஆக்கிக்கொள் என என்னிடம் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். நான் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இந்த பிரார்த்தனையை திரும்ப ஓதிக் காண்பித்தேன். அப்போது நீ அனுப்பிய உன் நபியையும் நம்பினேன் என்பதற்கு பதிலாக உன் ரசூலையும் நம்பினேன் எனக் கூறினேன். உடனே இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இல்லை, நீ அனுப்பிய உன் நபியை நம்பினேன் என்று கூறு என எனக்கு திருத்திக் கொடுத்தார்கள். சஹீஹ் அல் Buhari 247. அபூ சலமா ரஹிமஹுல்லா அறிவித்தார், குளிப்பு கடமையாய் இருந்த நிலையில் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கி இருக்கிறார்களா என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் நான் கேட்டேன். ஆம், ஆனால் ஒலு செய்து கொள்வார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறினார். நூல் சஹீஹ் அல் Buhari எண் 286. குளிப்பு கடமையானால்தான் உலு செய்ய வேண்டும் என்பதல்ல. பொதுவாகவே புத்துணர்வு பெறுவதற்கு உலு செய்து கொள்ளலாம். இந்த அடிப்படையில் உலு செய்து கொள்ளுங்கள். உறவுக்கு அழைத்தால் உடன்படுங்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒருவர் தன் மனைவியை படுக்கைக்கு அழைத்து அவள் தன் கணவனுக்கு உடன்பட மறுக்கிறாள். அதன் விளைவாக கணவர் இரவை கோபத்துடன் கழிக்கிறார் என்றால் காலை விடியும் வரை வானவர்கள் அப்பெண்ணை சபித்துக் கொண்டே இருப்பார்கள். அறிவித்தவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. சஹீஹ் அல் Buhari 3237. குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை தாம்பத்திய உறவில் பிரதிபலிக்காதீர். 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் இல்லற சுகத்தில் அவை கரைந்து போகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இல்லற சுகத்தில் இருவரும் திருப்தியுற வேண்டும். என் வயிறு நிறைந்தால் போதும் என இருந்து விடாதீர். உங்கள் மனைவியின் உணர்ச்சியை தணிக்காமலே நீங்கள் இருந்து வந்தால் அதற்காக நீங்களும் இறைவனிடம் பதில் சொல்லி ஆக வேண்டும் என்பதை மறந்துவிடாதீர். ஒருவருக்கு மட்டும் சுகம் கிடைப்பது இல்லறம் அல்ல, இருவரும் இன்புறுவதே இல்லறம். உங்கள் துணைக்கு கோடி கொடுப்பதை விட குடும்ப வாழ்க்கையில் சுகம் கொடுப்பதையே உங்கள் துணை விரும்புகிறாள் என்பதே உண்மை. முன்னதாகவோ பின்னரோ இல்லறத்தில் இருவரும் சமசுகம் அடைவதே முழுமையானது. இல்லறம் சரியாக இருந்தால் மனநோய் கூட வராது. நீங்கள் மட்டும் சுகத்தை அடைந்து கொண்டு உங்கள் துணையை தவிக்க விட்டு விடாதீர். இப்படி இருக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சியே இருக்காது. இதனால் உங்கள் துணை வழிகெடுதல் அல்லது மனநோய்க்கு ஆளாகுதல் அல்லது உங்களை விட்டு பிரிந்து செல்லுதல் போன்ற தீய நிகழ்வுகளுக்கு மிக அதிக வாய்ப்புள்ளது.